Hello friends, welcome to Just Give You channel. வாங்க இன்றைக்கான ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஆடுகளும் ஓடி வந்த பசுமாடும். ஒரு காட்டில் ஒரு பெரிய சிங்கம் இருந்துச்சு. அந்த சிங்கம் காட்டு மிருகங்களை வேட்டையாடி சாப்பிட்டு வாழ்ந்து வந்துச்சு. ஒரு நாள் அந்த சிங்கம் ஒரு பசுமாட்டை பார்த்துச்சு. உடனே அதை வேட்டையாட வேகமாக ஓடி வந்துச்சு. சிங்கத்தை பார்த்த பசுமாடு வேகமாக ஓடி தப்பிக்க பார்த்துச்சு. அப்பதான் மனிதர்கள் வாழும் குகை ஒன்று அங்கே கண்ணில் பட்டுச்சு. உடனே வேகமாக ஓடி போய் அந்த குகைக்குள்ளே ஒளிஞ்சுக்கிடுச்சு. அந்த குகைக்குள்ள நிறைய மனிதர்களும் நிறைய ஆட்டுக்குட்டிகளும் இருந்துச்சு. புதுசாக குகைக்குள்ளே வந்த பசுமாட்டை பார்த்ததும் ஒரு ஆட்டுக்கடா அந்த பசுமாட்டை விரட்ட பார்த்துச்சு. ஓடி வந்து பசுமாட்டை முட்டி வெளியே போன்னு சொல்லுச்சு. ஆனால் சிங்கம் வெளியில் இருக்கிறதால பசு அமைதியாக இருந்துச்சு. ஆனால் ஆடு தொடர்ந்து பசுமாட்டுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிச்சு. அப்போ தான் அந்த பசுமாடு சொல்லுச்சு, நான் அடைக்கலம் தேடி வந்ததால் உனக்கு நான் சின்னவனாக தெரிகிறேன்னா கொஞ்சம் பொறு, வெளியில் இருக்கிற சிங்கம் போகட்டும், என்னோட பலத்தை நான் காட்டுறேன்னு சொல்லுச்சு. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, பிறர் துன்பத்தில் இருக்கிறத நம்ம சாதகமாக்கிக் கொள்வது ஒரு கொடுமையான தீய செயலாகும். அதை யாருமே செய்யக்கூடாது. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், யாருக்கு பயன்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம JUST GIVE YOU சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.